வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குறது எங்கே வீடுனா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் அருகே அமைஞ்சிருக்குங்க. 12,000 ரூபாய் ரெண்டல், 1 லேக் அட்வான்ஸ். இங்கே ஷூ பாக்ஸ் வைக்கிற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. வடக்கு திசை பார்த்த வீடுங்க. பெரிய ஹால் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடுங்க. பெட்ரூம் பார்க்குறேங்க. பெட்ரூம்லேயே கபோர்டு ஒர்க்லாம் இருக்குங்க. பெட்ரூம் உள்ள ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. டப்பன் கிளாஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க எலிவேஷன்ஸ். இங்கே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க ஹால்லேயே. செகண்ட் பெட்ரூம், இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. பெட்ரூம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இங்கே கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் பார்ட்டிஷனோட இங்கே கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் கபோர்டு ஒர்க் எல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடு வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குங்க லிங்கில், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Welcome friend.